வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தின் 28ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த 29ஆம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் 23 நாட்கள் இருக்க, அதைவிட மிக முக்கியமாக தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகிற அனைவரும், தமிழ் பேசுகின்ற அனைவரும் கவனிக்கின்ற ஒரு முக்கியமான விடயம், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் கூட இதை பார்க்கின்ற ஒரு விடயமாக இருப்பது, இல்லாவிட்டால் இலங்கையை இருந்து இப்போது புலம்பெயர் தேசங்களில் வாழ்வோர் கூட அவதானித்து வருகின்ற ஒன்று, ஜெனீவா மாநாடு, மனித உரிமைகள் மாநாடு இடம்பெற இன்னும் இருக்கின்ற நாட்களின் எண்ணிக்கை இன்றைய 29ஆம் தேதியாக இருந்தால் இன்னும் 11 நாட்கள். வருகின்ற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி இந்த தேர்தலின் கலையவரத்தில் பல பேர் மறந்து விடுகின்ற ஜெனீவா மனித உரிமைகள் மாநாடு இடம்பெறப்போறது. அங்கேயும் இலங்கைக்கு பொறி இருக்கிறது என்ற விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். இந்த நேரத்தில் தான் இந்த போர்க்குற்றங்கள் பற்றிய பொறுப்பு கூறல் இலங்கை அரசாங்கத்திடம் இல்லை, அவர்கள் அதை பற்றி பொருட்படுத்துவதாக இல்லை. மனித உரிமை மீறல்கள், இறுதியாக இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பற்றிய விடயங்களை பற்றி இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் பொறுப்பெடுக்காத நிலையில் Anura Kumara திசாநாயக்க வெளிப்படையாக சர்வதேச ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு அளித்திருக்கின்ற பேட்டியிலே எந்த தன்னுடைய ஆட்சியிலே எந்த ஒரு காரணத்தினாலும் இந்த போர் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஒரு பக்கத்தில் ஏற்படுத்தி இருந்தாலும் இது எதிர்பார்த்த ஒன்றுதான் என்று பல பேர் இங்கே கருதுகின்றார்கள். அதுபோல இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுவதற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த வழக்கு எப்படியானது போன்ற விடயங்களை பார்க்கலாம். அதுபோல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, டெலோ மற்றும் தமிழரசு கட்சி ஆகியன இன்றைய நாளில் மக்களுக்கு வழங்கியிருக்கின்ற சில செய்திகளை பற்றியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. சஜித் பிரேமதாச மற்றும் அவரது கூட்டணி தொடர்ச்சியாக நடத்தி வருகின்ற கூட்டங்களை பற்றிய சில விவரங்களும் இங்கே இருக்கின்றன. தேர்தல் செய்திகள் மற்றும் இதர செய்திகள் என்று பல்வேறு செய்திகளுக்கு செல்வோம். அதற்கிடையில் ஒரு முக்கியமான தெளிவாக்கம் ஒன்று உங்களில் பல பேர் கமெண்ட்ஸ் மூலமாக, அதுபோல கருத்தாடல்கள் மூலமாக, சில அளவுக்கு அதிகமான வார்த்தை பிரயோகம் மூலமாக கேட்டிருந்த பதிந்திருந்த சில கருத்துக்களுக்கான பதில்களை தெளிவாக மறுப்போடு உங்களுக்கு நான் வழங்கி இருக்கிறேன். என்னுடைய ARV Loshan Facebook பக்கம் மூலமாக வழங்கியிருக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்து தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். அண்மை காலமாக பேசப்பட்டு வருகின்ற அவதூறுகள் பற்றிய விடயங்கள், அதுபோல இந்த அவதூறுகள், அதுபோல பொய் பரப்பல்கள் மற்றும் இதற்கு மேலே இடம்பெற்று வருகின்ற சில சங்கடப்படுத்துகின்ற செயற்பாடுகள் இணைய வழி குற்றங்களினூடாக சட்டத்தின் மூலமாக கையாளப்படும் என்ற விடயத்தையும் இங்கே தெளிவாக சொல்லி வைக்கிறேன். இது என்னுடைய நிலைப்பாடு, மிக தெளிவாக உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அவதூறுகள் சரியான முறையில் அதன் வழியில் சட்டத்தின் அடிப்படையில் கையாளப்படும். சரி, இனி இன்றைய நாளும் இந்த செய்திகளுக்குள் செல்வோம். மனித உரிமைகள் பற்றிய விடயங்கள் என்று வரும்போது இலங்கை அரசாங்கம் எப்போதும் இந்த விடயங்களில் தன்னுடைய பொறுப்புணர்வை வெளிப்படுத்தவில்லை என்பதை தமிழ் தரப்பின் மூலமாக சொல்லப்படுகின்ற விடயம். இத்தனை காலமும் தொடர்ச்சியாக ஜெனீவா மாநாடுகளில் பல்வேறு விடயங்கள் சொல்லப்பட்டு வந்தும் இன்னும் அது பற்றி சரியான முறையில் கவனம் எடுக்கப்படவில்லை. அதுபோல இப்போது இருக்கின்ற நிலைப்பாடுகளை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் அது கையாளப்படவில்லை. இன்னும் பொறுப்பு குரலில் இலங்கை அரசாங்கத்தின் எந்த ஒரு அரசாங்கமும் ஈடுபடவில்லை என்ற விடயத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். அப்படி இருக்கும்போது ஜெனீவா மனித உரிமைகள் மாநாடு மீண்டும் ஆரம்பிக்கிறது. வருகின்ற 9ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறது.
தமிழ் பொது வேட்பாளராக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக நிறுத்தப்படுகின்ற அரியநேத்திரன் தமிழர்கள் இனியும் ஏமாற தயாரில்லை, எங்களுக்கான நீதி நியாயம் இதுவரைக்கும் இந்த அரசாங்கங்களின் மூலமாக கிடைக்கவில்லை, வடக்கு கிழக்கு தமிழர்கள் இலங்கை அரசாங்கத்திடமும் ஜனாதிபதிகளிடமும் காலாகாலமாக ஏமாற்றி வந்ததை இனியும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இம்முறை இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தாங்கள் நிற்பது அப்படியான ஒரு விடயத்தை வெளிப்படுத்தத்தான் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். டெலோ இயக்கத்தைச் சேர்ந்த செல்வம் அடைக்கலநாதன் குறிப்பிடுகின்றார், தாங்கள் ரணில் விக்ரமசிங்கவையும் ஆதரிக்க மாட்டோம், அதுபோல ஜேவிபியினரோடும் தங்களது ஒத்துழைப்பு இருக்காது என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஜேவிபி தான் தமிழர்களின் இரண்டு பக்க துண்டாடலுக்கு, வடக்கையும் கிழக்கையும் துண்டாடியதற்கான பிரதானமான காரணம், அவர்களுக்கும் தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று குறிப்பிடுவதன் மூலமாக ஒரு மேடைகளில் சாடை மாடையாக சஜித் பக்கம், ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் இந்த கூட்டணி மாறுமா என்ற ஒரு கேள்வி ஒன்று இப்பொழுது எழுந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே இதை பற்றி நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது அவசியமாக ஒரு பக்கம் இருக்க, தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ ஒரு பக்கம் கடுமையான அழுத்தம் ஒன்றை தமிழ் தேசிய கட்சிகள் பக்கம் செலுத்தி இருக்கிறது, இல்லாவிட்டால் ஒரு செய்தி ஒன்றை தமிழ் தேசிய கட்சிகளின் பக்கம் தெரிவித்திருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் இப்போது இலங்கையிலே தேர்தல் என்று வருகின்ற இந்த பரபரப்பான விடயத்தில் பல பேரும் ஜெனீவா மாநாட்டை இங்கே மறந்து விடுகிறோம், இந்த தேர்தலின் பரபரப்பில் ஜெனீவாவில் இடம்பெறுகின்ற மாநாட்டை மறந்துவிட வேண்டாம் என்று சொல்லி தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகிற அத்தனை கட்சிகளுக்கும் டெலோ தெரிவித்திருக்கிறது. அதுபோல பல்வேறு உயர் ஸ்தானிகர்களோடும் பேசியிருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய விடயங்கள் இந்த நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலின் பரபரப்பிலே இந்த விடயங்கள் தவறவிடப்பட்டு விடக்கூடாது. எனவே அங்கே கொண்டு செல்லப்படுகின்ற ஆதாரங்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் பற்றி இப்பொழுது பேசப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இடத்திலே தான் நாங்கள் இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இப்போது இருக்கின்ற நாட்டின் பல்வேறு முக்கியமான விடயங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தனியான ஆதரவு மையம் ஒன்று எழுந்திருப்பது உண்மை. Anura Kumara திசாநாயக்க, அதுபோல தேசிய மக்கள் சக்தி இப்போது இருக்கின்ற ஏனைய இரண்டு போட்டியாளர்கள் விட, ஏனைய இரண்டு பிரதான போட்டியாளர்கள் விட நல்ல பெயர் கொண்டவர்கள். இதுவரைக்கும் அவர்களுக்கு முழுமையான ஒரு ஆட்சி அதிகாரம் வழங்கப்படவில்லை. எனவே அவர்களுக்கு இம்முறை இந்த ஆட்சி அதிகாரத்தை வழங்கி பார்ப்பது ஊழலற்ற அரசாங்கம் ஒன்றை கொண்டு வரும் என்று சொல்லி பல பேர் கருதி இருக்க, Anura Kumara திசாநாயக்க இப்போது வளமான வாழ்வு மகிழ்ச்சியா, வளமான நாடு மகிழ்ச்சியான வாழ்வு என்ற பெயரில் 233 பக்கங்கள் அடங்கிய தங்களுடைய கொள்கை விளக்கத்தை வழங்கியிருந்தார்கள். அதிலே நான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன், தமிழர்களுக்கான நீண்டகால தீர்வு அதிகார பரவலாக்கம் பற்றி எந்த ஒரு விடயமும் குறிப்பிடவில்லை. இப்படி இருக்கும்போது தங்களது இந்த அதிகார பரவலாக்கம் பற்றிய விடயங்களில் தெளிவாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி இலங்கையின் 26 வருட காலம் இடம்பெற்ற யுத்த உள்நாட்டு போரின் போது போர் குற்றச்சாட்டுகள், அதுபோல மனித உரிமை குற்றச்சாட்டுகள் என்று பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்கின்றன. அவ்வாறான நிலையில் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு இலக்கானவர்கள் யாரையும் தங்களுடைய அமையப் போகின்ற நிர்வாகம் தண்டிக்காது, அதற்கான தண்டிப்பதற்கான முயற்சிகளை எடுக்காது என்று சொல்லி குறிப்பிடுகிறார் Anura Kumara திசாநாயக்க. இது மக்கள் மத்தியில் ஒரு சாராருக்கு ஒரு சின்ன ஏமாற்றம், ஒரு சிலருக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர்தான் நம்பிக்கை தரக்கூடிய ஒருவராக கருதி இருந்தோம். பதவிக்கு வர முதலே இந்த விடயத்தை சொல்லிவிட்டார். ஆனால் ஒன்றை பாருங்கள், அவர் பொய் ஒன்றை சொல்லவில்லை, தெளிவாக தங்களுடைய கொள்கைகளை சொல்லிவிட்டார். அதில் அவர் சொல்கின்ற முக்கியமான காரணமாக இங்கே இருக்கிறது, எங்கள் நாட்டு மக்கள் மாற்றங்கள் குறித்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொண்டிருந்த காரணத்தால் தான் 2022 ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை பதவியிலிருந்து அகற்றுவதற்கான போராட்டத்தை முன்னெடுத்த வேளையில் தாங்களும் அந்த போராட்டங்களில் இணைந்து கொண்டோம். தனிநபராக தானும் அதில் இணைந்து கொண்டதாக குறிப்பிடுகிறார். ஜனாதிபதியை அப்புறப்படுத்துவதற்கு அப்பால் அவர்களுக்கு வேறு எந்த திட்டங்களும் இருக்கவில்லை. மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் காணப்படவில்லை என்று இப்பொழுது தேசிய மக்கள் போராட்ட முன்னணியாக தேர்தலில் இறங்கியிருக்கின்ற மக்கள் போராட்ட முன்னணியின் அந்த வேட்பாளர் நுவான் போப்பகேக்கு எதிராகவும் இந்த கருத்தை அவர் சாடை மாடையாக சொல்லியிருப்பதாக தெரிகிறது. எனவே மக்கள் விரும்பும் மாற்றமாக தன்னுடைய நிர்வாகம் காணப்படும். மக்கள் எதிர்பார்க்கின்ற விடயமாக ஊழலற்ற சிறப்பான பொருளாதார நடைமுறை தன்னுடைய அரசாங்கத்தில் இருக்கு. அதுபோல நாட்டின் வளங்களை தேசியமயப்படுத்துகிற திட்டம் தங்களிடம் இருக்கிறது. ஆனால் பொருளாதார சுதந்திரம், அதுபோல வெளிநாட்டு வர்த்தகம் ஆகியவற்றுக்கு தாங்கள் ஆதரவாக இருப்போம் என்று குறிப்பிடுகிறார் Anura Kumara திசாநாயக்க. இந்த பொதுமக்கள் மீதான சுமைகளை குறைப்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்தோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் தாங்கள் தயார். அந்த உடன்படிக்கையை தொடர்ந்து முன்னெடுத்து மக்களுக்கு இலகுபடுத்தப்பட்ட விதத்தில் அந்த உடன்படிக்கையை கொண்டு செல்வோம் என்று குறிப்பிடுகின்ற அவர் தான் குறிப்பிடுகின்றார். எந்த காரணம் கொண்டும் போர் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட மாட்டார்கள். எனவே நாடு நிதி ரீதியாக வீழ்ச்சியடைந்த காரணத்தால் தான் சர்வதேச நாணய நிதியத்தோடு ஒப்பந்தங்களை செய்திருந்தோம். ஆனால் போர் குற்றங்களை பற்றி வேறு யாரும் வெளியிலிருந்து கரம் சுமத்த முடியாது. ஆனால் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் தன்னுடைய அரசாங்கமானது விசாரணைகளை மேற்கொள்ள முயலும் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். எனவே இந்த போர் குற்றங்களுடைய விடயத்தை தனியாகவும் மனித உரிமை மீறல் விடயத்தை தனியாகவும் JVP நோக்குகிறது, இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி நோக்குகிறது என்பது தெளிவு. அதே போல இந்த பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களோடு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தன்னுடைய அரசாங்கம் முயலும் என்று வெளிப்படையாக சொல்கிறார். இது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் அவர்கள் கேட்கின்ற நீதி ஒன்று, காணாமலாக்கப்பட்ட தங்களுடைய குடும்ப அங்கத்தவர்களை தருமாறு, தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சரியான தீர்வுகளை பெற்று தருமாறு குறிப்பிடுகிறார். ஆனால் Anura Kumara அதை பற்றியும் சொல்கின்றார். பொறுப்பு கூறல் விடயம் பற்றி தாங்கள் ஏதாவது சொல்வதாக இருந்தால் பழிவாங்கும் விதத்தில், யாரையும் பழிவாங்கும் விதத்தில் அது இடம்பெறாது. அதாவது இராணுவத்தினர் மற்றும் போராடியோர், முன்னைய அரசாங்க தரப்புகள் ஆகியவர்களை பற்றி தான் குறிப்பிடுகிறார் போல தெரிகிறது. உண்மையை கண்டறியும் விதத்தில் தான் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதுபோல பாதிக்கப்பட்டவர்கள் கூட இவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவதில்லை என்று Anura Kumara திசாநாயக்க குறிப்பிடுகிறார். அவர்கள் என்ன நடந்தது என அறியவே விரும்புகின்றார்கள் என்று சாடை மாடையாக நடந்த விடயங்களையும் முன்னைய அரசாங்கங்கள் மறுத்திருக்கின்றன என்பதைத்தான் அவர் இங்கே சொல்கிறார். இந்த விடயத்தில் தான் Anura Kumara திசாநாயக்க சொல்லி வருகின்ற கருத்துக்களுக்கு ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். பொது மேடைகள், தன்னுடைய பிரசார மேடைகளில் Anura Kumara திசாநாயக்க பொய்களாக இங்கே சொல்கிறார், நாட்டின் எதிர்காலத்துக்கு சாத்தியமில்லாத விடயங்களை குறிப்பிடுகின்றார் என்று Anura Kumara திசாநாயக்க விஞ்ஞாபனத்தை போட்டு தாழித்து தள்ளியிருக்கின்றார் இப்போதைய ஜனாதிபதி. அனைத்து மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்குகின்ற தொலைநோக்கு பார்வை கொண்ட புதிய இலங்கையை கட்டியெழுப்பும் திட்டத்தை தாங்கள் வைத்திருப்பதாக இதை நாளைய தினம், அதாவது 29ஆம் தேதி கொண்டு வரப்போவதாக அவர் இங்கே சொல்கிறார். இதிலே இளைஞர்களுக்கான பாதுகாப்பான இலங்கையை கட்டியெழுப்பக்கூடிய அவர்களுக்கான வளமான பாதுகாப்பான ஒரு நாட்டை கொண்டு வரக்கூடிய திட்டங்களும் இங்கே இருப்பதாக அவர் சொல்கிறார். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் இந்த விஞ்ஞாபனத்தின்படி வரி வருமானம் குறைக்கப்பட்டால் அரசாங்க வருமானம் குறைவடையும். இதை அவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அவர்கள் கூறுவது போல பொருட்களின் விலைகளை குறைக்கவும் முடியாது என்ற சாத்தியப்பாடு அவர்களுக்கு புரிகின்றதில்லை. அரசாங்க வருமானங்களை குறைத்து செலவினங்களை அதிகரித்து பொருளாதாரத்தை எவ்வாறு பேணுவது என்ற கணித பிரச்சனை அவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி கிளி கிளி என்று இந்த நாளில் கிழித்தார்.
எனவே இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க Anura Kumara திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஒன்று உருவானால் இப்படியான சிக்கல்கள் இருக்கும் என்று இங்கே குறிப்பிட, தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய கூட்டங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை போட்டு விமர்சித்திருக்கிறது கடுமையாக. அவர்கள் கோட்டாவின் நிழலில் வளர்ந்த கூட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் பாதுகாத்து வைத்திருந்தார். அவர் இத்தனை காலமும் கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ஊழல் செய்த ராஜபக்சக்களை காப்பாற்றி வருகின்றார்கள் என்று சொல்லி ரிஷாத் பதியுதீன் இந்த மேடையிலே குறிப்பிட்டிருந்தார். சமாந்துறையில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது இந்த விடயங்களை அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதன் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இம்முறை தோற்கடிப்பதாக இருந்தால் அது கோட்டாபய ராஜபக்ச குடும்பத்தையும் தோற்கடிப்பதைப் போல, நாமல் ராஜபக்சவும் அவரது பின்னணியில் இறக்கப்பட்டது போல இந்த கருத்து ஒன்றை இங்கே முன்வைத்திருந்தார். இந்த இடத்திலே தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று சொல்லி குறிப்பிட்டு ஒரு முறையீட்டு மனு ஒன்று இங்கே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த முறையீட்டு மனுவுக்கான தீர்ப்பு வழங்கப்பட்டுகின்றது, வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டு அதற்கான பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது முக்கியமானது. குறிப்பாக அவர் போலீஸ் மாதிபர் ஒருவரை நியமிக்கவில்லை, அதுபோல சட்டத்திட்டங்களை மீறி இங்கே செயற்பட்டிருந்தார். இன்னும் சில முக்கியமான விடயங்கள் இங்கே சொல்லப்பட்டிருந்தன. குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்போது எடுத்திருக்கின்ற இந்த தேர்தல் நடவடிக்கைகளை பொறுத்தவரையில் அவர் இதுவரைக்கும் நியமிக்காத விடயங்கள், எனவே மனித உரிமை சட்டங்களை சிலவற்றை மீறி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் தான் அவர் தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று சொல்லி இந்த வழக்கு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதில் இந்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் வழக்காடி 50,000 ரூபாய் செலவு தொகையை செலுத்த வேண்டும் என்று அறிவித்திருப்பது முக்கியமானது. இதிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வது முக்கியமானது. இதை நீதிமன்றம் எவ்வாறாக எடுத்துக்கொண்டது என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி இந்த உயர்நீதிமன்ற உத்தரவு குறிப்பிட்டதை போல போலீஸ் மா அதிபரை தெரிவு செய்யவில்லை. அதே போல இப்போது இருக்கின்ற நடைமுறையின் அடிப்படையில் அவர் சில விடயங்களை இதுவரைக்கும் சாத்தியப்படுத்தவில்லை. எனவே இந்த விரிவான விடயங்களை அவதானித்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கான தகுதி இல்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்பட்டது. இதிலே அவர்கள் குறிப்பிட்ட மற்றொரு விடயம், உயர்நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றங்களுக்கான நீதியரசர்களையும் பதில் காவல்துறை மாதிபர் நீதிமன்றம் குறிப்பிட்டதை போல அந்த பதில் காவல்துறை மாதிபரையும் அவர் நியமிக்கவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது. எனவே இது மட்டுமல்லாமல் பதில் காவல்துறை மாதிபர் ஒருவரை நியமிக்குமாறும் இந்த உத்தரவிடக் கோரியும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் சட்டம் அதிபர் சார்பில் முன்னிலையாகி இருந்தார் மேலதிக மன்றாடியார் நாயகம் நெரின் புல்லை மனுவில் தவறான தகவல்கள் இருப்பதாக குறிப்பிட்டும் அரசியல் அமைப்பின் 92வது சரத்தை மீறுவதாக குறிப்பிட்டும் வாதிட்டிருந்தார். இதை அடுத்து தான் உயர்நீதிமன்றம் இந்த வாதங்களை ஆராய்ந்து வழக்காடிக்கான செலவு தொகையை செலுத்துமாறு குறிப்பிடப்பட்டிருப்பது முக்கியமானது. எனவே அந்த வழக்கும் முடிவுக்கு வந்திருக்கிறது ஒரு பக்கம். இதேவேளையிலே இப்போது பல்வேறு செய்திகள், பல்வேறு தகவல்கள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் சஜித் பிரேமதாஸ் ஒரு மேடையிலே குறிப்பிடுகின்றார், தான் ஆட்சியிலே இல்லாமல் கூட மக்களுக்கும் மாணவர்களுக்கும் தன்னுடைய உதவி திட்டங்கள் இருந்தன என்று சொல்லி அவர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். எனவே ஆட்சியிலே இல்லாத போதே அவ்வாறு செயற்பட்ட தனக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விடயங்களை இலகுவாக தன்னால் கொண்டு செல்ல முடியும் என்று குறிப்பிடுகிறார்.
இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தேர்தலை பொறுத்தவரையில் புறக்கணிக்குமாறு தொடர்ச்சியாக கோரிக்கைகள் முன்வைத்து வருவதை பார்க்கிறோம். இதிலே இன்றைய நாளில் அவர்கள் தெரிவித்த இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் இங்கே பார்ப்போம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்பொழுது நடைபெறவிருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் தங்களுக்கான கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார் என்றும் அந்த கடிதத்துக்கு இப்பொழுது பதிலை அனுப்பியிருக்கின்றார். செயலாளராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மன்னிக்கவும் கஜேந்திரன் இன்றைய நாளில் இந்த கூட்டத்தை நடத்தி ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அந்த விடயங்களையும் குறிப்பிட்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அனுப்பியிருக்கின்ற கடிதம், அவர் சார்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் அனுப்பப்படுகின்ற கடிதத்தை பொறுத்தவரையில் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு அவர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயம், குறிப்பாக கடந்த 11/8/2024 அன்று திகதியிடப்பட்ட கடிதம் மூலம் எமது கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆகிய கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு எழுதிய கடிதம் தொடர்பில் கட்சியின் நிலைப்பாடுகளை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளும் நோக்கில் இந்த கடிதத்தை எழுதுவதாக சொல்லப்படுகிறது. அதுபோல கடந்த ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற நடவடிக்கைகள் நாடாளுமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது 2022ஆம் ஆண்டு, அதாவது ஜனாதிபதி வெற்றிடம் இடம்பெற்ற வேளை. அந்த வேளையில் நிறுத்தப்பட்ட வேட்பாளர் டலஸ் அழகப்பெரும சஜித் பிரேமதாச தான் நிற்கவில்லை. அப்போது ஆதரவினை கோரி எம்மை அழைத்து சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தீர்கள் என்று ஞாபகப்படுத்துகின்றார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். அந்த சந்திப்பின் போது இலங்கையின் பொருளாதார ரீதியாக கட்டியெழுப்ப வேண்டுமாயின் நீண்ட காலமாக தீர்க்கப்படாதுள்ள இனப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு எட்டும் வகையில் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பு நீக்கப்பட்டு சமஷ்டி அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட வேண்டியதன் அவசியத்தை எமது தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார் என்று குறிப்பிட்டு தங்களுடைய அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் இருக்கின்ற முக்கியமான விடயங்களை குறிப்பிடுகிறார்கள். ஒன்று, ஒற்றை ஆட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் தமிழ் மக்களது இனப்பிரச்சனையை தீர்க்கப் போவதில்லை. ஒற்றை ஆட்சிக்குட்பட்ட 13ஆம் திருத்தம் தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல. மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் 2016 முதல் 19 வரை தயாரிக்கப்பட்ட இலங்கைக்கான புதிய அரசியல் யாப்பு வரைவானது ஏக்கிய ராஜ்ய அடிப்படையிலானது என்பதை சுட்டிக்காட்டுவதுடன் அதனை தாம் முற்றுமுழுதாக நிராகரிப்பதாக சுட்டிக்காட்டுகிறார். இது மட்டுமல்லாமல் இதன் அடிப்படையில் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட வேண்டும், இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், மதச்சார்பற்றதாக அரசாங்கம் இருக்க வேண்டும், ஆட்சி முறை இருக்க வேண்டும், தமிழர் தேசமும் அதன் இறைமையும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களது சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், இவற்றின் அடிப்படையில் சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டு இதன் மூலமாகத்தான் இந்த நாட்டில் வாழும் சிங்கள மக்களுக்கு இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மேற்படி விடயங்கள் தெளிவாகவும் முழுமையாகவும் உள்ளடக்கப்படும் நிலையில் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்ற நிலைப்பாட்டினை மீள் பரிசீலனை செய்வது தொடர்பாக தாம் ஆராய முடியும் என்று குறிப்பிடுகின்றனர். இவர்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகின்ற விடயங்கள். ஆனால் இதை ஐக்கிய மக்கள் கூட்டணியோ சஜித் பிரேமதாசவோ ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாங்கள் நம்ப முடியாது. நிச்சயமாக அவர்களது விஞ்ஞாபனம் வரும்போது இதை பற்றிய விடயங்களை இங்கே கொண்டு வரலாம். இப்படி இருக்கும்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சில முக்கியமான விடயங்களை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டதாக பிரசாரப்படுத்தப்படுகின்ற நிதி, அதாவது இந்த அபிவிருத்தி நிதி, அது அவர்களுக்கு நேரடியாக வழங்கப்பட்டதா என்ற பல்வேறு விடயங்களை பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டன. அந்த கேள்விகளுக்கான விளக்கம் ஒன்று இந்த நாளில் வழங்கியிருக்கிறார். இதை பற்றி ஏற்கனவே ஒரு தடவை இடம்பெற்றுக் கொடுத்த போது ரவுஃப் ஹக்கீம், அதுபோல சம்பிக ரணவக்க மற்றும் சுமந்திரன் ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திலும் ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தெளிவுபடுத்தப்பட்டது. இன்றைய நாளில் இதை பற்றி விளக்கம் அளித்திருக்கின்ற சுமந்திரன், அபிவிருத்தி பணிகளுக்காக பணம் ஜனாதிபதி செயலகத்தால் நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு வழங்கப்படுகின்றதே தவிர எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நேரடியாக இது வழங்கப்படுவதில்லை என்று சொல்லி குறிப்பிடுகிறார். இதை பற்றி சரியான முறையில் புரிந்துணர்வு இல்லாதோரே இது நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பெற்றுக் கொள்ளப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுவதும், அதை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது தனிப்பட்ட தேவைகளுக்காக இல்லாவிட்டால் தனிப்பட்ட செல்வாக்கை அதிகரிப்பதற்காக மக்களுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்று குறிப்பிடுவதும் முழுக்க முழுக்க தவறானது என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இதிலே இந்த ஊடக அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த விடயம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு இல்லாவிட்டால் இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக பெரிய அளவிலான பிரசாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிதியானது குறிப்பிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டது போன்ற தோற்றப்பாடு வேண்டும் என்று ஏற்படுத்தப்படுகிறது. சிலர் பன்முகப்படுத்தப்பட்ட அபிவிருத்தி நிதி மற்றும் பல்வேறு அபிவிருத்தி நிதிகள் ஜனாதிபதி செயலகத்தால் ஒவ்வொரு வருடமும் ஒதுக்கீடு செய்யப்படுபவை. இந்த வருடமும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அந்தந்த மாவட்டங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்மொழிவுகள் கூறப்பட்டன. இதன் அடிப்படையில் ஜனாதிபதி செயலகத்தால் இந்த பணம் அபிவிருத்தி பணிகளுக்காக எங்கே வழங்கப்படுகிறது என்று சொன்னால், முக்கியமாக இது மாவட்ட செயலகங்களுக்கு வழங்கப்படுகிறது. நேரடியாக மாவட்ட செயலகங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். எனவே அண்மை காலங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற தவறான விஷம பிரசாரங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இது ஆரம்பித்தது சாணக்கியனுக்கு வழங்கப்பட்ட 60 கோடியாக சொல்லப்பட்ட பிரசாரம். எனவே இந்த தவறான பிரசாரங்கள் மற்றும் முறையற்ற விதத்தில் கொண்டு வரப்படுகின்ற கருத்துக்களை பற்றி தெளிவாக்கம் ஒன்றை கொண்டு வருவது அவசியமானது. இல்லாவிட்டால் சட்ட ரீதியாக அது எதிர்கொள்ளப்படும். இப்போது இங்கே கச்சாய் சிவம் என்பவர் கேட்டுக்கின்ற அந்த கேள்விக்குமான பதில் நான் இதை பற்றி தான் தெளிவாக இனி சட்டத்தின் அடிப்படையில் இதை பேசுகிறேன். மற்றபடி இந்த அவதூறு போன்ற விடயங்களை முற்றுமுழுதாக மறுதளித்திருக்கிறேன் என்பதைத்தான் என்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே குறிப்பிடுகிறேன். அவதானித்துக் கொள்ளுங்கள் சகோதரா, முழுமையாக பார்த்து அதுக்கு பிறகு வரப்போகின்ற சட்ட நடவடிக்கைகளை பற்றி பின்னர் நான் தெளிவுபடுத்துகிறேன். சரி, இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இலங்கையில் இப்போது நடைபெற்று வருகின்ற இந்த அபிவிருத்தி பணிகள் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை பற்றி கண்காணித்திருக்க ஒரு பக்கம், தேர்தலோடு சம்பந்தப்பட்டு எந்த ஒரு அரசியல் நடவடிக்கைகளும் அரசாங்க நிதியில் இடம்பெறக்கூடாது என்பது பொதுவான சட்டம். அதுபோல தேர்தல் செலவுகள் இப்பொழுது கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டது. இது மக்கள் மத்தியில் சின்ன குழப்பம் ஒன்று இருந்தது. ஏற்கனவே இதெல்லாம் சொல்லப்பட்ட ஐட்டை மறுபடி சொன்ன விடயங்கள் எதற்காக இந்த விடயத்தில் சொல்லப்பட்டிருப்பது, இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் பெயர்கள், முழுமையான பெயர்கள், அவர்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற சின்னங்கள் மற்றும் அரசியல் கட்சி இல்லாவிட்டால் வேறு கட்சிகள், அப்படி இல்லாவிட்டால் சுயேட்சை குழு ஆகியவற்றை உள்ளடக்கிய விடயங்களோடு இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழு வெளியிடுகின்ற அதிவிசேட வர்த்தமானி. இதன்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற 39 வேட்பாளர்களின் பெயர்களும் சின்னங்களும் இந்த புதிய வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இதை பற்றிய விடயங்களை இங்கே தெளிவுபடுத்தி தெளிவாக தமிழ் மொழியிலும் இது பற்றிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் மொழியின் அகர வரிசைப்படி அக்மீமன தயாரத்ன தேரர் முதலாவது பெயராக இருக்கின்றது. அவருக்கு கரும்பலகை சின்னம் வழங்கப்பட்டுகின்றது. அதுபோல அடுத்து அபூபக்கர் முகமது இன்பாஸ் இருக்கின்றார். ஜனநாயக ஐக்கிய முன்னணி சார்பாக போட்டியிடுகின்ற ஒருவர், அவருக்கு இரட்டை இலை சின்னம், தமிழகத்தின் அதிமுக சின்னம். இப்படியே ஒவ்வொருவரது பெயரும் இங்கே இருக்கின்ற நேரத்தில் பிரதான வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றவர்களில் முதலாவதாக வருகின்ற பெயராக இருப்பது திலித் ஜெயவீர, sri lanka கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போட்டியிடுவதாக நட்சத்திரம் அவருக்கான சின்னம் இங்கே இருக்கு. எனவே 6 பக்கங்களில் வெளியிடப்படுகின்ற இந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்படுகின்ற விடயங்களை அவதானித்துக் கொள்ளுங்கள். இவைதான் இதிலே குறிப்பிடப்படுகின்ற முக்கியமான விடயங்களாக இங்கே இருக்கின்றன. இதேவேளையிலே அங்கஜன் ராமநாதன் ஒரு மிக முக்கியமான விசனம் ஒன்றை இந்த நாளில் ஊடகங்கள் மத்தியில் இல்லாவிட்டால் அவர் இளையோர் மத்தியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தின் மத்தியில் தெரிவித்திருந்தார். அதிலே அண்மை காலமாக எழுந்த மது பானசாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டார் என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட பா பெர்மிட்ஸை பெற்றுக் கொண்டார் என்று சொல்லி குறிப்பிடப்பட்ட சில விடயங்கள் குறித்து எந்த ஆதாரத்தையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளரான தாசரி ஜெயரத்ன வழங்கி வைத்திருக்கவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகிறார். இவ்வாறான கதைகளுக்கு பதில் சொல்ல போனால் அவர்களது நிலைக்கு நாம் தரமிறங்க வேண்டி வரும், இதனால் தான் தான் மௌனம் காத்தேன் என்று குறிப்பிடுகிறார். இதுபோல மதுபான சாலை விவகாரம் தொடர்பாக இம்முறை தேர்தலில் அதிகம் பேசப்படுகிறது. ஆதாரங்களற்ற விவாதங்களாக இதைத்தான் காண்பதாகவும் ஒருவர் மீது ஒருவர் சேறு பூசுகின்ற தன்மைகள் இந்த தேர்தலில் இடம்பெற்று வருகின்றன. எனவே சுதந்திர கட்சியின் செயலாளர் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக தான் மக்களுக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்துவிட்டேன் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கின்ற அரசியல் மேடையில் இதனை தெரிவித்திருக்கிறார். காரணம், அங்கஜன் ராமநாதன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூலமாக தெரிவானவர். அவர் தனிப்பட்ட முறையில் இப்பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் இருக்கிறார் என்ற அடிப்படையில் தன் மீதான விமர்சனமாக இந்த விமர்சனம் மேடையிலே வைத்து தயாசிரி ஜெயசேகரவினால் குறிப்பிடப்பட்டது என்பதுதான் இவர் சொல்கின்ற முக்கியமான விடயமாக இருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரை பற்றி பேசும்போது இன்றைய நாளில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இது இணைத்தலைவர்களான வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, அதுபோல கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் ஆகியோரது தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் இன்றைய நாளில் இடம்பெற்றது. இதிலே மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் கலந்து கொண்டார்கள். பல்வேறு முக்கியமான விடயங்கள் இன்றைய நாளில் பேசப்பட்டன. யாழ் மாவட்ட அபிவிருத்தி பற்றிய இந்த விடயங்கள் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அனுமதியோடு இடம்பெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜா கஜேந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபை அவைத்தலைவர் CVK Sivagnanam, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர், முப்படை உயர் அதிகாரிகள் என்று பல பேர் கலந்து கொண்டார்கள். இதன் போது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படுகின்ற வேலை திட்டங்கள் குறித்து பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டன. இனி வரப்போகின்ற அபிவிருத்தி பணிகள் மற்றும் இதர விடயங்கள் பற்றியும் முக்கியமான விடயங்கள் இங்கே தெரிவிக்கப்பட்டன. குறிப்பாக குடிநீர் பிரச்சனை, வீதி சீரின்மை, காணி பிணக்குகள், போக்குவரத்து சிக்கல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பில் வழங்கக்கூடிய தீர்வுகள் பற்றியும் இந்த நாளில் பேசப்பட்டதாக தெரிகிறது. நல்லது, மக்களுக்கான நல்ல விடயங்கள். அது தேர்தல் அரசியலை தாண்டி அதுபோல தனிப்பட்ட அரசியல் முறுகல்களை தாண்டி இடம்பெற வேண்டும் என்பதை பல பேரும் சொல்கின்ற முக்கியமான விடயம். எனவே இப்போது இருக்கின்ற அண்மைக்கால நடைமுறைகள் மற்றும் இதர விடயங்களோடு பார்க்கும்போது அலி சாகிர் மௌலானாவை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய கட்சியிலிருந்து நீக்கியிருந்தது. இந்த விடயத்துக்கு இடைக்கால தடை உத்தரவு இப்பொழுது கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. அலி சாகிர் மௌலானாவினால் முறைப்பாடு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இதில் கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான இதை ஆராய்ந்து இந்த இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம், அதுபோல பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் ஆகியோருக்கு எதிராக இந்த தடை உத்தரவை இப்போது நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.
ஜனாதிபதி தேர்தலில் எந்த வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது குறித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் அதி உயர்பிடம் கடந்த 4ஆம் தேதி கடித கூடி தீர்மானித்ததாக முறைப்பாட்டாளர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு அளிக்க கோரி கட்சியை தீர்மானித்திருந்ததாகவும் அந்த உயர்பீட கூட்டத்தில் தான் கலந்து கொள்ளவில்லை என்றும் அதன் காரணமாக அந்த முடிவு குறித்து தனக்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டு இதன் காரணமாக தான் இப்போதைய நிலையில் தான் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிப்பதாக குற்றம் சுமத்தி எந்தவித ஒழுக்காற்று நடவடிக்கையும் இன்றி தம்மை உறுப்புரிமையிலிருந்து நீக்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முடிவெடுத்ததாக குறிப்பிட்டுதான் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதன் அடிப்படையில் தான் நீதிமன்றம் இப்போது இதற்காக இடைக்கால தடை உத்தரவை வழங்கியிருக்கிறது. இறுதியாக ஒரு முக்கியமான வெளிநாட்டு செய்தி ஒன்று. இலங்கை ஒரு சில மாதங்களுக்கு முதல், இல்லாவிட்டால் சரியாக 2 வருடங்களுக்கு முதல் சொல்லும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவிக்கு வர முதல் கோட்டாபய ராஜபக்சவின் இறுதி காலகட்டத்தில் மிக முக்கியமாக இருந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தது. குறிப்பாக இலங்கை இந்த அந்நிய செலாவணியை கையிலே வைத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று தென்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையின் போது எந்த விதமான அந்நிய செலாவணியும் இல்லாத காரணத்தால் இருந்த நிலை, எண்ணெயை இலங்கையில் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தது, எரிபொருள் கப்பல் இலங்கைக்கு வர முடியாத நிலை இருந்தது, தேவையான பொருட்களின் இறக்குமதிகளை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்தது. அதற்கு பிறகு படிப்படியாக கடன் மறுசீரமைப்பு, அதுபோல வெளிநாட்டு கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் மற்றும் இதர நடவடிக்கைகளை எடுத்த சூழ்நிலையில் தான் இறுதியாக இலங்கை அதிலிருந்து மீண்டதாக அறிவிக்கப்பட்டது அண்மை காலத்தில். இதே போன்ற சூழ்நிலை இப்பொழுது மாலைதீவுக்கு ஏற்பட்டது. இலங்கையை போல அதே போல ஒரு நிலை, பைனான்சியல் கிரைசிஸ் என்று சொல்லக்கூடிய நிதியியல் இல்லாவிட்டால் பொருளாதார சிக்கல் நிலை ஒன்று ஏற்பட்டுகிறது. பொருளாதார சீரழிவு நிலை ஒன்று இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. முதல் தடவையாக மாலத்தீவின் அரசியல் வரலாற்றில், அந்த நாட்டின் வரலாற்றில் மறைப்பெருமானத்தில் அவர்களுக்கான இந்த வெளிநாட்டு கையிருப்பு மாறியிருக்கிறது. இந்த எச்சரிக்கையான சூழ்நிலை இப்பொழுது Maldives மானிட்டரி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகிற மாலத்தீவின் நிதியியல் அங்கீகார சபைக்கு இப்போது இந்த விடயம் வந்திருப்பதோடு சேர்த்து, இல்லாவிட்டால் அதிகார சபைக்கு அவர்கள் உடனடியாக இது பற்றிய நடவடிக்கைகளை இப்பொழுது எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி இது மறைப்பெருமானத்துக்கு மாறியிருக்கிறது. 0 பூஜ்ஜியத்தை தாண்டி மறைப்பெருமானத்துக்கு மாறியிருப்பதானது நாட்டுக்கு இப்போது இருக்கின்ற படு மோசமான நிலையை எடுத்துக்காட்டுவதாக இங்கே அமைந்திருக்கிறது. அன்றைய நாளில் அரசாங்கத்தினால் 25 மில்லியன் டாலர்கள் எண்ணெய்க்கு செலுத்தி பெற வேண்டியிருந்தது. இந்த எண்ணெய் தான் இங்கேயும் இலங்கையிலும் பிரச்சனை கொண்டு வந்தது. எண்ணெய் கப்பலுக்கு செலுத்தக்கூட பணம் இல்லாமல் இருந்த நாடாக இலங்கை இருந்தது. அதே போல ஒரு சூழ்நிலை தான் மாலத்தீவிலும் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் மாலத்தீவு என்று பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கான திட்டங்களை பொருளாதார அடிப்படையில் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சரிவுக்கான காரணமாக அண்மை காலத்தில் சொல்லப்பட்டு வருகிறது பல்வேறு விடயங்கள். குறிப்பாக கடன்களை மறுசீரமைத்து மீண்டும் கட்ட வேண்டியிருந்தது, அதுபோல எண்ணெய்க்கு அதிகமான செலவு கொடுக்க வேண்டியிருந்தது, அதுபோல இன்னும் அத்தியாவசியமான பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. அதிகமான வெப்ப நிலவுகின்ற காலநிலை என்ற காரணத்தால் சுற்றுலாத்துறையும் சற்று வீழ்ச்சி அடைந்ததாக சொல்லப்பட்டது. இதன் காரணமாகத்தான் இப்போது இந்த வீழ்ச்சி இங்கே இருக்கிறது. அரசாங்கம் இதை உடனடியாக தாங்கள் தலையிட்டு நேரடியாக இதை தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருப்பதாக தெரிகிறது. உடனடியாக இந்த சவரின் டெவலப்மெண்ட் ஃபண்ட் என்று சொல்லப்படுகின்ற Maldives இல் இப்பொழுது சேர்க்கப்படுகின்ற நிதியத்துக்கு இப்போது உடனடியாக பணம் சேர்ப்பதை குறைத்துக் கொண்டு கடன் மறுசீரமைப்பு பற்றி பிறகு யோசிக்கலாம். அத்தியாவசியமான பொருட்கள் இறக்குமதி செய்வதற்கு நிதியை கடனாகவோ இல்லாவிட்டால் நாட்டின் பொருளாதார மையத்திலிருந்து பெற்றுக் கொள்கின்ற நடைமுறை தான் இப்போது இருக்கின்றது. தனியாரது முதலீடுகளும் இப்பொழுது Maldives இல் எதிர்பார்க்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அவைதான் அன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய முழுமையான விடயங்களை நீங்கள் விரிவாக கருதி உங்களது கருத்துக்களை பதிவிடலாம். உங்களது இந்த செய்தி தொகுப்பு பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். சரியான தகவல்கள், முறையான தகவல்கள், உண்மையான விடயங்களை அறிந்து கொள்ளும். இந்த செய்தி இன்னும் பல பேருக்கு போய் சேருவது பயனுடையது என்று நீங்கள் கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். சந்திப்போம்.